Hi friends, welcome to Nam Ulagam. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ரெடிமேட் சுடிக்கு எப்படி நம்ம ஸ்லீவ் ஜாயின் பண்ணுறதை நம்ம பார்க்க போகிறோம். ரெடிமேட் சுடியிலேருந்து அந்த ஸ்லீவை பார்த்தீங்கன்னா பிரித்து எடுத்துட்டேன். நிறைய பேர் பண்ணுற தப்பு என்ன பார்த்தீங்கன்னா, ரெடிமேட் ஸ்லீவை வந்து அப்படியே மடித்து தைச்சிருவாங்க. அது மாதிரி மடித்து தைக்கவே கூடாது. வேற ஒரு துணி அட்டாச் பண்ணி தான் நம்ம மடித்து தைக்கணும். இது மாதிரி வந்து மடித்து தைக்கிறப்ப பார்த்திங்கன்னா நம்ம கை வந்து கரெக்ட் சைஸாக இருக்கும். போடுறது பார்த்திங்கன்னா பார்க்க நல்லாயிருக்கும். ஆனால் நீங்கள் அவங்க கொடுத்த ஸ்லீவ்லேயே நம்ம நம்ம மடித்து தைக்கிறப்ப பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு நல்லாவும் இருக்காது. கை பார்த்திங்கன்னா ரொம்ப குட்டியாக இருக்கும். கண்டிப்பாக வந்து நம்ம அந்த ஸ்லீவ்லேருந்து வேற ஒரு துணி அட்டாச் பண்ணி கண்டிப்பாக நம்ம மடித்து தைக்கணும். அப்போ தான் பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும். இப்போ நம்ம ஸ்லீவோட அந்த கிளாத்தை வச்சு ஜாயின் பண்ணிடலாம். நான் உள்ளே மடித்து தைக்கிறதுக்கு தானே அந்த அளவுக்கு தெரியாது, உள்ளே தானே போகும்னு நான் வேறு கிளாத் வச்சுருக்கேன். ஆனால் நீங்கள் அதே கிளாத் வச்சுக்கோங்க, அப்போ தான் பார்க்கறதுக்கு நீட்டாக சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் ஜாயின் பண்ணி ஒரு தையல் போட்டுட்டேன். இப்போது மேலே படிக்கிறதுக்காக ஒரு தையல் போடலாம். எப்போவுமே வந்து வேறு ஒரு கிளாத்தை வந்து ஜாயின் பண்ணிங்கன்னா மேலே படிக்கிறதுக்காக ஒரு தையல் போடணும். அப்போ தான் பார்க்கறதுக்கு நீட்டாக இருக்கும். பாருங்கள், நம்ம வந்து தையல் போட்டாச்சு. இப்போ வந்து உங்களுக்கு வந்து மடித்து தைக்கிறதுக்கு வந்து எவ்வளோ வேணுமோ, ஒரு இன்ச்சு இல்லை ஒன்றரை இன்ச்சு இல்லை ரெண்டோ, எவ்வளோ கிளாத் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. எனக்கு வந்து இவ்வளோ போதும். ஸோ அதனால் நான் கட் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட் பாருங்கள், நம்ம ஃபோல்டு பண்ணி தைக்கலாம். நம்ம எப்போவுமே வந்து ஸ்லீவுக்கு மடித்து தைக்குவோம் இல்லையா, அதே மாதிரி மடித்து தைச்சிக்கலாம். நிறைய பேர் பண்ணுற தப்பு என்ன, ரெடிமேட் சுடிதார் வாங்கிட்டு அப்படியே அந்த ஸ்லீவ் ஸ்லீவ்லேயே வந்து மடித்து வச்சுப்பாங்க. அதனால் பார்த்திங்கன்னா கை ரொம்ப குட்டியாக இருக்கும். பார்க்கறதுக்கு பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு அழகாக இருக்காது. நீங்கள் இது மாதிரி வேற ஒரு கிளாத் அட்டாச் பண்ணி தைச்சிங்கன்னா பார்க்கறதுக்கு அவ்வளோ நீட்டாக இருக்கும். நீங்கள் இது மாதிரி வந்து ஸ்லீவ் மடித்து வச்சுட்டு இது மாதிரி தேய்க்கணும். மிஷின்லேயே வச்சுட்டு தேய்ச்சிங்கன்னா நல்லா படிஞ்சிரும். ரெண்டு பக்கமும் திருப்பிட்டு தேய்ங்க. ஸ்லீவ் மட்டும் கிடையாதுங்க, ஸ்லீவு, சுடிதாரோட நெக்கு, அப்புறம் ப்ளவுஸோட நெக்காக இருக்கட்டும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சுடிதாரோட ஓப்பன், இதெல்லாம் வந்து மிஷினில் வச்சு நல்லா தேய்ச்சிங்கன்னா சூப்பராக படிஞ்சிரும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த ஸ்லீவையும் நம்ம வந்து தைச்சிடலாம். அந்த ஸ்லீவ் எப்படி தைச்சோமோ அதே மாதிரி இந்த ஸ்லீவையும் ஃபுல்லாத்தையும் நம்ம முடிச்சிடலாம். இப்போ வந்து ரெடிமேட் சுடிதார் ரெடிமேட் சுடிதாரில் வந்து நம்ம கை அட்டாச் பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சமாக இங்கே வந்து பிரிச்சுக்கணும். அப்போ தான் நம்மளால் வந்து அழகாக அட்டாச் பண்ண முடியும். நான் ரெண்டு சைடுமே பார்த்திங்கன்னா பிரிச்சுட்டேன்.
பிரிச்சுட்டு இப்போ வந்து எப்படி அட்டாச் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நிறைய பேர் பார்த்திங்கன்னா சுடிதாரில் வந்து ஸ்லீவ் அட்டாச் பண்ணுறப்ப பார்த்திங்கன்னா மாற்றி மாற்றி அட்டாச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பிரித்து பிரித்து தைப்பாங்க. ரொம்ப சிம்பிள் தாங்க நம்ம ஸ்லீவ் அட்டாச் பண்ணுறது. நான் சொல்கிற மெத்தட் நீங்கள் ஃபாலோ பண்ணி அட்டாச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பார்த்திங்கன்னா மிஸ்டேக்கே வராது, சூப்பராக இருக்கும். எப்படின்னா இது மாதிரி ஸ்லீவை வந்து அழகாக ஈக்குவலாக மடிச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு ஈக்குவலாக மடிச்சுட்டு அந்த ஷோல்டர் பாயிண்டில் கரெக்டாக லைன் மாதிரி வருது இல்லையா, அதை பிடிச்சிக்கோங்க. அதை பிடிச்சிட்டு கரெக்டாக சுடிதாரோட ஷோல்டரில் வைங்க. நான் எந்த பக்கமும் வந்து ரெண்டு பக்கமும் சுடிதார்லேயும் வந்து நல்ல பக்கம் தான் வச்சுருக்கேன், ஸ்லீவ்லேயும் நல்ல பக்கம் தான். அதே மாதிரி ஃபிங்கர்ஸை வச்சு கீழே வரைக்கும் எடுத்துகிட்டு வாங்க. பாருங்கள், நான் ஃபிங்கர்ஸை வச்சு எடுத்துகிட்டு வரேன். இப்போ கீழே பிடிச்சிட்டு அப்படியே திருப்பிக்கலாம். இப்போ வந்து நம்ம தையல் போடலாம். திருப்பிக்கிட்டோம், திருப்பிட்டோம் இல்லையா, அப்படியே நான் தையல் போடுறேன். ரொம்ப சிம்பிள் தாங்க. இதே மெத்தடில் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு பார்த்திங்கன்னா தப்பே வராது. நான் பார்த்திங்கன்னா ஸ்லீவ்லேயும் வந்து நல்ல பக்கம் தான் வச்சுட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சுடிதார்லேயும் வந்து நல்ல பக்கம் வச்சுட்டு லாஸ்ட்டாக வந்து தான் நான் திருப்பினேன். கரெக்டாக இந்த மெத்தடில் நீங்கள் தைங்க, உங்களுக்கு பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம தைக்கலாம். எப்போவுமே வந்து ஸ்லீவில் தைக்கிறப்ப பார்த்திங்கன்னா ஒரு தையல் போடக்கூடாது, ரெண்டு தையல் போடணும். அப்போ தான் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். ஒரு தையல் போட்டாச்சு, திருப்பி இன்னொரு தையல் போடலாம். இதே மெத்தடை ஃபாலோ பண்ணி ஒன்று ஒன்று ஸ்லீவும் நம்ம தைக்கலாம். அந்த சைடில் இருக்கிற ஸ்லீவையும் நம்ம தைச்சிடலாம். அந்த ஸ்லீவும் தைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ ரெண்டு ஸ்லீவுமே வந்து அட்டாச் பண்ணியாச்சு. இப்போது ரெண்டு பக்கமே வந்து நம்ம ஜாயின் பண்ணிடலாம். எப்பவுமே வந்து ரெடிமேட் சுடிதார்லாம் பார்த்திங்கன்னா ஒரே ஒரு தையல் தான் போட்டிருப்பாங்க. ஸோ நம்ம ரெண்டு மூணு தையல் போட்டு வச்சுக்கிட்டோம்னா நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும், நமக்கு சேஃபாகவும் இருக்கும். எப்பாவது பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்ப டைட்டாக இருந்துச்சுன்னா பிரிக்கிறதுக்காகவும், லூஸாக இருந்துச்சுன்னா பிரிக்கிறதுக்காகவும், ஸோ ரெண்டு மூணு தையல் போடுறப்போ ஈஸியாக இருக்கும், போட்டு வச்சுக்கலாம். இதே மாதிரி ரெண்டு பக்கமும் நம்ம ஜாயின் பண்ணிடலாம். நீங்கள் இந்த மெத்தடில் வந்து நீங்கள் ஸ்லீவ் ரெடிமேட் சுடிதாருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்லீவ் தைச்சிங்கன்னா ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக இருக்கும். கண்டிப்பாக இந்த மெத்தட் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video.